கலை, கட்டிடக்கலை மற்றும் பல படைப்பு துறைகளின் நுணுக்கங்களை அறிந்து கொள்ள நகரத்தில் உள்ள அனைத்து டிசைன் ஆர்வலர்களுக்குமான விழிப்புணர்வு நிகழ்வு கோவை சிட்ராவில் நடைபெறுகிறது. அவனி ரீச் இருபத்தி நான்கு என்னும் கோழிக்கோடு அவனி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைனால் நடத்தப்படும் வருடாந்திர விழிப்புணர்வு நிகழ்வாகும். கலை, கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பு துறைகளில் சிறந்து விளங்கும் கட்டிடக் கலைஞர்கள் விவேக் பிபி, பிரிஜேஷ் ஷைஜால், வினோத் சிரியாக் ஆகியோருடன் இணைந்து புகழ்பெற்ற மூத்த கட்டிடக் கலைஞர் டோனி ஜோசப் அவர்களால் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. அவனி இன்ஸ்டிடியூட் கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பில் சிறந்து விளங்கும் மையமாகும். இது கற்றலில் ஒரு முழுமையான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. கல்வி, கூட்டு ஆராய்ச்சி மற்றும் ஆக்கப்பூர்வமான சிந்தனை ஆகியவற்றில் புதிய எல்லைகளை ஆராய்வதற்கான தளத்தை வழங்குகிறது. ஒரு நிறுவனமாக உள்ளூர் மற்றும் உலகளாவிய சமூகங்களை முன்னேற்றுவதற்கு அர்த்தமுள்ள பங்களிப்புகளை செயல்படுத்தும் நடைமுறை மற்றும் தத்துவார்த்த அறிவை பின்பற்றுவதற்கு அவனி உறுதி பூண்டுள்ளது. அவனி ரீச் இருபத்தி நான்கின் முக்கிய பகுதிகளாக நிபுணர் பேச்சுக்கள், கேள்வி பதில் அமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் மாணவர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் பல ஆக்கப்பூர்வமான துறைகள் பற்றி அறிந்து கொள்ள செய்வதும் அவர்களிடையே ஒரு கல்வி ஆர்வத்தை உருவாக்குவதுமே ஆகும். அவனி ரீச் இருபத்தி நான்கு வரும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் கோயம்புத்தூர் சிட்ராவில் உள்ள ஒரு சிஓ பயிற்சி கூடத்தில் நடைபெறவுள்ளது. மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட அனைத்து வடிவமைப்பு ஆர்வலர்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்று பயனடைய ஊக்குவிக்கப்படுகிறார்கள். பங்கேற்போர் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இந்நிகழ்வில் பங்கேற்பதற்கு பதிவு கட்டணம் எதுவும் இல்லை என்றனர்.
என் பேர் சாம் சார்ல்ஸ். அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் கேலிக்கட்டில் ப்ரொஃபஸராக இருக்கேன். இப்போ கோயம்புத்தூரில் வந்து சிட்ரா ஆடிட்டோரியமில் நாளை காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அவனி ரீச் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். இதோட மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைன் பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். ஸோ இதுக்காக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் சில எக்ஸ்பர்ட் டாக்ஸ் இருக்குது. லைக் அவனி பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன், ப்ளஸ் கேரியர்ஸ், என்னென்ன கேரியர்ஸ் இருக்குது ஆர்கிடெக்சர் அண்ட் டிசைனில் அப்படின்ற ஒரு டாக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் இருக்குது. அது போக வந்து ரெண்டு ஒர்க் ஷாப் இருக்குது. ஒரு ஒர்க் ஷாப் வந்து ஓரிகாமியில், இன்னொரு ஒர்க் ஷாப் வந்து டூட்லிங் அப்படின்னு. ஸோ ரெண்டு ஒர்க் ஷாப் வந்து ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ் ஃப்ரம் அவனி பண்ணுறாங்க. So this is open invitation for all the students of all schools in Coimbatore from grade nine to twelve. வாங்க, you will be having fun. You also be able to learn a lot of things about architecture, art and design and craft. And you can also எங்களோட ஃபேக்கல்ட்டி அண்ட் எக்ஸ்பர்ட் டீமோட உங்களால் இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இதுக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். Thank you.
வணக்கங்க. என்னுடைய பெயர் காட்வின். நான் அவனி கட்டடக்கலை பள்ளியில் பேராசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்களுடைய அவனி கட்டிடக்கலை பள்ளியின் சார்பாக அவனி ரீச் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் கோயம்புத்தூர் சிட்ரா ஆடிட்டோரியமில் நடத்த இருக்குது. நாளைக்கு காலையில் சரியாக பத்து மணி அளவில் இந்த ப்ரோக்ராம், ஒரு நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். முக்கியமாக இந்த ப்ரோக்ராம் நாங்கள் யாரை மையப்படுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒன்பதாவது முதல் பன்னிரெண்டாவது வரை படிக்கக்கூடிய மாணவர்கள், பன்னிரெண்டாவது முடித்து கல்லூரிக்காக விண்ணப்பித்து கொண்டிருக்கிற மாணவர்கள், அவங்களுடைய நலன் கருதி இந்த ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலை, கட்டிடக்கலை மற்றும் டிசைன் ஆர்வலர்கள் அவர்களுக்கான ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் இது. கோயம்புத்தூரில் டிசைன் ஆர்வலர்களுக்கு தேவையான ஒரு அவேர்னஸ், அந்த ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். எல்லாரும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட எல்லாரும் இந்த ப்ரோக்ராமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.